உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம்
உடல் ஆரோக்கியத்தை தரும் உலோகங்கள் அதை பற்றி அறிய இருக்கின்றோம். தாமிரம், அதாவது செம்பு பாத்திரங்க. Hindu மத ஆலயத்தில் செம்பு பாத்திரத்தில் வைக்கப்பட்ட நீர் பிரசாதமாக தரப்படுகின்றதுங்க. இந்த நீர் மிகவும் மருத்துவ சக்தி நிறைந்ததாகும். செம்பு பாத்திரத்தில் உள்ள நீர் தேகத்தின் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. வாத நோய் கண்டவர்கள் செம்பு வளையலை கையில் போட்டுக்கொண்டால் சிறந்த பலன் அளிக்குங்க. இருப்பினும் செம்பு பாத்திரத்தில் இரண்டு நாட்களுக்கு மேல் ஊற்றி வைத்த தண்ணீரை பருகக்கூடாதுங்க. செம்பு பாத்திரத்தில் வைக்கப்பட்ட தண்ணீரும் துளசியும் சிறந்த கிருமி நாசியாகும். இது உடலில் உள்ள விஷத்தன்மையை போக்கும். இரும்பு இரும்பு சட்டியில் வைத்த சில உணவுப் பொருட்கள் சில நோய்களை குணமாக்குகின்றது. இரும்பு கல் தோசை வாய்வு தொல்லையை போக்குகிறது. அதேபோல் இரும்பு வாணலியில் வைத்த ரசம் சளி, இருமல் போன்றவை குணப்படுத்துகிறது. இரும்பு சட்டியில் புளியில் உள்ள விஷ பொருட்களை ஈர்த்து கொள்கின்றது. இரும்பு பாத்திரத்தில் சமைக்கும் பொருட்களை சாப்பிட்டு வந்தால் ரத்தம் உற்பத்தியாகும், ரத்தம் வலிமை பெறும். மண் பாத்திரம். மண் பாத்திரத்தில் சமைத்த உணவுக்கு சத்துக்கள் அதிகமாக இருக்கும். உடலில் உள்ள உஷ்ணத்தன்மையை நீக்கும். உடல் குளிர்ச்சி பெறுவதோடு எல்லா ஊட்ட சத்துக்களும் கிடைக்கும். தங்கம். உடல் சிவப்பு நிறம் பெற தங்க பஸ்பம் என்னும் மருந்து தேனில் குழைத்து உண்ண தரப்படுகின்றது. உடலை வனப்போடும் இளமையோடும் வைக்க தங்க சத்து பயன்படுத்தப்படுகின்றது. தங்கத்தட்டில் சூடான சாதமும் நெய்யும் இட்டு உண்பதால் உடலுக்கு எவ்வளவு தங்கம் வேண்டுமோ அவ்வளவு தங்கம் மிக மிக சிறிய அளவில் உடலில் சேரும் என்று சித்த மருத்துவர் கூறுகின்றார்கள். வெள்ளி உடலுக்கு பொலிவு மற்றும் அழகை தருகின்றது. தாது புஷ்டியை தருகின்றது. வெள்ளித்தட்டு, வெள்ளிக்கரண்டி ஆகியவற்றை தினமும் உபயோகித்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வெள்ளி உடலில் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். குடலை நன்றாக இயக்க வைப்பதிலும் வெள்ளி முக்கிய பங்கு வகிக்கின்றது.
மேலும் இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.